ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Suguna Chicken-ல ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்னா ஃபுட்ஸ், சுக்னா சிக்கன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஃபார்ம் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. முப்பது போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னா மினிமம் நீங்கள் டென்த் முடிச்சிருந்தா கூட இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ப்ளஸ் டூ, டிப்ளமோ, டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் ஓகே தான். நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலைனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயதுக்குள்ள யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். One to three years experience கேட்டிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே ஒர்க் பண்ண போகிறீங்க, லொக்கேஷன் எங்கே அப்படின்னா ஒசூர் தாராபுரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து உங்களுக்கு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து தென் வந்து ஜாபுக்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ ட்ரைனிங்னா நம்மளுக்கு சேலரிலாம் இருக்காது இல்லை அப்படின்னா அதுவுமே இல்லை. பயிற்சி காலத்தில் பன்னிரெண்டாயிரம் உதவித்தொகை கொடுக்குறாங்க. தங்கும் இடம் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க டுவெல் தௌசண்ட். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் உங்களுடைய ட்ரைனிங்க்கு அப்புறம் நல்ல சேலரியே பே பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெனிஃபிட்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. எட்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. கல்வி தகுதி diploma in electrician and electronic முடிச்சிருக்கணும். இல்லை நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தா கூட ஓகே தான். ஐம்பது சதவீதம் மார்க் எடுத்திருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டுலேருந்து முப்பது வயது வரைக்கும் யார் வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். Two to three years experience கேட்டிருக்காங்க. இன்கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. இடம் எங்கே அப்படின்னா சேம் ஒசூர் தாராபுரம். இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லா பெனிஃபிட்ஸுமே எலக்ட்ரிஷியனுக்குமே பே பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு என்னைக்கு இன்டர்வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை இன்டர்வியூ நடக்குது. காலையில் ஒன்பதரை மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. உங்களுடைய பயோடேட்டா, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய டிசி மார்க் ஷீட், உங்கள்கிட்ட என்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Sakthi meeting hall, four eighty seven Madurai road, Nagar police நிலையம் எதிரில், திருமங்கலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு அட்ரஸ் தெரியல, ஓகே. இப்போ வந்து கான்டாக்ட் நம்பர் வேணும் இல்லையா? Nine three six two seven two seven one five zero number call பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.